ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த போய் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். ஒரு சில விஷயங்களை நம்ம யாருக்கும் வந்து சொல்லாமல் இது பண்ணாமல் இருக்கிறது தான் நல்லாயிருக்கும். ஏன்னா நம்மளால் யாரையும் வந்து நம்ம வந்து ஈஸியாக வந்து புரிஞ்சுக்கிறதுக்கோ இல்லை மற்ற விஷயங்களில் நம்மளால் வந்து எதுவும் இது பண்ணுறதுக்கோ எந்த ஒரு இதுவுமே நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா மற்றவங்கள வந்து நம்ம சொல்கிறோம் பண்ணுறோங்கிறத காட்டியும் அவங்க எதுக்காக எந்த விஷயத்துக்காக வந்து இது பண்ணுறாங்க அப்படிங்கிறத நம்ம தான் பார்த்து இது பண்ணிக்கணுமே தவிர அதை தாண்டி நம்ம யாரையும் வந்து கவலைப்பட்டுக்கிட்டோ இது பண்ணிக்கிட்டோ நம்ம இருக்க முடியாது. போக போக உங்களுக்கே தெரியும். ஏன்னா நம்மளால் வந்து ஒரு சில விஷயங்களுக்கு நம்ம வந்து கொஞ்சம் மனசளவில் வந்து கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தோம்னா நம்ம அதெல்லாம் வந்து நம்மளுக்கு வாழ்க்கையில் வந்து எப்போதுமே வந்து இருக்க முடியாத விஷயங்கள்லாம் தான் இருக்கும். அதையெல்லாம் நீங்கள் வந்து ஒன்றும் கவலைப்படாதீங்க. இப்பப்போ வந்து நீங்கள் வந்து அவங்கள வந்து எந்த அளவுக்குமே வந்து கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டு இது பண்ணிக்கிறதுக்கான இதுங்கிறது கிடையாது அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான் நீ சொல்கிறது. ஏன்னா என்னால் வந்து இதுக்கு மேலே அவங்கக்கிட்ட பொறுமையாக இருக்கிறதுக்கோ இல்லை அதை தவிர நம்ம யாருக்கிட்டையும் எந்த விஷயத்துக்காகவும் வந்து சொல்கிறதுக்கோ இல்லை அப்படின்னோடனே, ஆமாம் அதை தான் நானும் உங்ககிட்ட சொல்கிறேன். எப்போதுமே ஒரு சில விஷயங்களை அவங்கக்கிட்ட பொறுமையாக எடுத்து சொல்லணும் அப்படிங்கிறது எனக்கு தெரியுது அப்படின்னோடனே, சரி ஓகே நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு என்னால் வந்து என்ன செய்ய முடியுதோ அதை செஞ்சுக்கோங்க. செஞ்சுக்கிட்டு அது என்ன நடக்குமோ நம்ம அதுக்கப்புறம் வந்து அதில் கிடைக்கிற விஷயங்களை நல்லதாக இருந்தாலும் சரி இல்லை மற்ற விஷயங்களாக இருந்தாலும் சரி நம்ம பார்த்துக்கலாம். உங்களுக்கு நான் சொல்லி புரிய வைக்கணுங்கிறது கிடையாது அப்படின்னா, ஆமாம் அது உண்மை தான் நீங்கள் சொல்கிறது. ஏன்னா நம்மளால் வந்து இப்பப்போ இவங்கள்ட்ட இந்த விஷயங்களில் ஒரு சாக்ரிஃபைஸ் பண்ணிக்கிறதுக்கோ இல்லை மற்ற விஷயங்கள்ல இவங்களை வந்து நம்மளால் முடியாதுங்கிறது பேசுகிறதுக்கோ நம்மளுக்கு நேரம் கிடையாது. ஏன்னா ஒருத்தரை வந்து எந்த நேரத்தில் யார் யார் என்னென்ன விஷயங்களில் வந்து சரியாக இருக்கணும் அப்படிங்கிறத நீ தான் வந்து புரிஞ்சுக்கிட்டு பேசிக்கணுமே தவிர நான் வந்து சேர்ந்து இது பண்ணணும் அப்படிங்கிறது அவசியம் கிடையாது அப்படின்னோடனே, ஆமாம் அது உண்மை தான் நீங்கள் சொல்கிறதெல்லாம். என்னால் வந்து இதுக்கு மேலே உங்ககிட்ட வந்து கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறதுங்கிறது கிடையாது. ஏன்னா பொறுமையாக இருக்கிறதுங்கிற வேறு, நம்ம எந்த அளவுக்கு வந்து இவங்கக்கிட்ட பேசணும் பண்ணணும்னு நடந்துக்கிறதுங்கிறது வேறு அப்படின்னோடனே, ஆமாம் அதுக்காக தான் நானும் உங்ககிட்ட முடிஞ்ச அளவுக்கு வந்து எதுவும் வந்து பேசாமல் இது பண்ணிகிட்டு இருக்கேன். எனக்கு தெரியும், தெரியாமல் இல்லை. ஏன்னா நம்மளால் வந்து யாருக்கிட்டையும் எந்த விஷயத்துக்கும் நம்மளால் வந்து ஒரு பேச பண்ணுங்கிறது வந்து கொஞ்சம் டைம் எடுத்துக்கணும். டைம் எடுத்துக்கிட்டால் மட்டும்தான் நம்மளால் வந்து எதுவுமே செய்ய முடியும் பண்ண முடியும். அதை தாண்டி நம்ம யாருக்கும் எந்த விஷயத்துலையும் இனிமேலாம் வந்து நம்ம யாருக்கும் சொல்லணுங்கிற அவசியம் கிடையாது அப்படின்னோன்னா, ஆமாம் அதனால தான் சார் நாங்களும் வந்து உங்ககிட்ட எல்லாத்துக்குமே நான் சொல்லிகிட்டு இருக்கேன், சொல்லாமல் இல்லை, எல்லாமே எனக்கு தெரியும். தெரிஞ்சுக்கிட்டே நான் ஏன் இது பண்ணுறேன் அப்படின்னா, ஒரு சில இதில் வந்து நம்மளால் அவங்க இவங்கன்னு சொல்லிட்டு நம்ம வந்து வேறு வேறு விஷயங்களை வந்து நம்மளால் வந்து சொல்ல பண்ணலாம். நம்மளுக்கு ஒரு கடமைங்கிறது வேணும். அந்த கடமையை வந்து நம்ம செஞ்சோனாலே நம்மளுக்கு எல்லாமே வந்து சரியாக இருக்கும் அப்படின்னோடனே, ஆமாம் அதுக்கு எல்லாமே நான் வந்து புரிஞ்சுக்கிட்டேன், புரிஞ்சுக்காமலாம் இல்லை. ஏன்னா நம்மளால் வந்து போக போக நம்மளுக்கு எதுக்குமே வந்து நம்மளுக்கான ஒரு டைமுங்கிறது வேணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் நம்மளால் யாரையும் எந்த விஷயத்துலையும் நம்மளால் வந்து பேச முடியும், பண்ண முடியும் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் நான் வந்து முடிஞ்ச அளவுக்கு என்னால் வந்து என்ன பேச முடியுதோ அதை வந்து பேசிக்கிட்டு நான் வந்து பேசிக்கிறதுனால ஒன்றும் ஆக போகிறதில்ல. ஏன்னா அவங்கள நம்ம வந்து எப்போதுமே திருப்திப்படுத்த முடியாது. ஏன்னா ஒரு ஒரு சில சமயங்களில் அவங்க நமக்காக வந்து பேசுகிறாங்க பேசலை அப்படிங்கிறத தாண்டி அது எதுக்காக அந்த விஷயங்களை வந்து அவங்க நினைக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம வந்து முடிஞ்ச அளவுக்கு நம்ம வந்து இது பண்ணணும் அப்படின்னோடனே, ஆமாம் அது கரெக்டு தான், இதுக்கு மேலே அவங்கக்கிட்ட நான் வந்து எதுவும் சொல்கிறதுக்கான டைம்ங்கிறது கிடையாது அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் வந்து பார்த்துக்கங்க.